பிள்ளையே, அவசரமாக இந்த வராகியானவள் காண்பித்திருக்கின்ற அதிர்ஷ்ட எண்ணை தொட்டு விட்டாய் அல்லவா? பேரதிர்ஷ்டம் ஒன்று உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வரப்போகின்றது. இந்த எண்ணானது அப்படி என்னவாக இருக்கும் என்று யோசிக்கின்ற என் பிள்ளையே, என்னுடைய குழந்தைக்குள் பலருக்குள் என்னவாக இருக்கும் என்று யோசிக்கலாம். நிச்சயமாக இந்த எண் என்னவாக இருக்கும் என்று நீ புரிந்திருக்கலாம். ஆனால் மீண்டும் இந்த எண்ணை உன் கண் முன்னால் காண்பித்து கொடுக்க நான் இப்போது வந்திருக்கின்றேன். ஏனென்றால் நிச்சயமாக இதற்கு பின்னால் இருக்கின்ற நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் தாயானவள் நான் அல்லவா? அவ்வளவு சுலபமெல்லாம் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை கொண்டு வந்து சேர்ப்பதில்லை. நான் இப்போது காண்பிக்கின்ற இந்த ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் என்றால் எக்காரணம் கொண்டும் என் குழந்தை நீ அதை மட்டும் செய்துவிடக்கூடாது. மனமகிழ்ச்சியான நேரம், மனமகிழ்ச்சியான சூழ்நிலைகள் என்று இவையெல்லாமே உன்னை வந்து சேரப்போகின்ற தருணம் உனக்கு இப்போது வந்துவிட்டது. நல்ல மாற்றங்களை கண்டு வாழ்க்கையில் உனக்கான திருப்பங்களையும் கண் கொடுக்கக்கூடிய நேரம் இப்போது வந்துவிட்டது. எப்போதுமே இந்த வாழ்க்கையில் மன நிறைவான ஒரு சூழ்நிலை கிடைக்க வேண்டும், மன நிம்மதி கிடைக்க வேண்டும் என்று என் பிள்ளை நீ ஏக்கம் கொண்டு நீ சுற்றி திரிந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? என் தங்க பிள்ளையே, எதுவாக இருந்தாலும் ஒரு இடத்தில் தமக்கான விஷயங்கள் இருக்கின்றதா, தமக்கான தேவைகள் நமக்கு கிடைக்கிறதா என்று சொல்லி என் பிள்ளை நீ மனம் வருந்தி அலைபாய்ந்து கொண்டிருக்கின்றாய். இந்த நேரத்தில் உன் தாயானவள் உனக்கு காண்பிக்கின்ற இந்த எண் நிச்சயமாக என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் மீண்டும் உன் கைகளில் மீட்டு கொண்டு வந்து கொடுக்கக்கூடியதாக மட்டுமே இருக்கும். எப்பேற்பட்ட தீய சக்திகளையும் உன் வாழ்க்கையிலிருந்து நான் விரட்டி அடிக்கப் போகின்றேன். என் பிள்ளையே, நீ நன்கு அறிந்த உசை விஷயம் அல்லவா? அப்பேற்பட்ட தீய சக்திகளை நான், தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்களையும் நான் உன் வாழ்க்கையிலிருந்து விரட்டி அடித்து விட்டேன். இவர்களின் உண்மை முகத்தை உனக்கு வெளிப்படுத்தி காட்டிக் கொண்டிருக்கின்றேன். இவருடைய குணங்கள் எப்படி என்பதையும் உனக்கு தெளிவாக எடுத்து சொல்ல சில போராட்டங்களை உன் வாழ்க்கையில் நடத்தியது உண்மைதான். இதை இல்லை என்று உன் அம்மா நான் ஒருபோதும் சொன்னது கிடையாது. அதை நான் செய்வதனால் தான் இன்று உனக்கு சந்தோஷத்தை கொண்டிருக்கின்றது. தீமைகள் எல்லாம் உன்னை விட்டு விலகி உனக்கான வாழ்க்கையை நீ வாழத் தொடங்கியிருக்கின்றாய். எப்பேற்பட்ட பிரச்சனைகளையும் என் பிள்ளை எல்லாம் சந்தித்தோம், எப்பேற்பட்ட கஷ்டங்களை எல்லாம் கண்டு மனவேதனைப்பட்டோம் என்று சொல்லி என் பிள்ளை கண்ணீர் சிந்தியதெல்லாம் போதும் என்றும் உன் அம்மா உன்னை ஆறுதல் படுத்தியிருப்பேன். இன்று மேலும் மேலும் உனக்கு வருகின்ற பிரச்சனைகள் எல்லாம் துன்பங்களிலிருந்து விடுதலை கிடைத்து விட்டதல்லவா என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். அம்மா உனக்கு விளக்கி சொல்ல உன் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன். நான் இருந்து ஒரு விஷயத்தை உன் வாழ்க்கைக்காக நடத்தி கொண்டிருக்கிறேன் என்றால் அந்த விஷயத்தை உனக்கு என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதுவெல்லாம் நிச்சயமாக கிடைத்தே தீரும். நீ பெற நினைக்கின்ற எல்லா விஷயங்களையும் உண்மைகளையும் நிச்சயமாக பெற்றுக்கொண்டு உன்னுடைய மனதை நீ மகிழ்ச்சியாக வைத்திருக்க முடியும். என் பிள்ளையே, கெட்ட எண்ணங்கள் கொண்ட என் பிள்ளை அடுத்தவர்களுக்கு எப்போதும் தீயது மட்டுமே செய்ய நினைக்க மாட்டார்கள். தாம் மட்டும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று என் பிள்ளை எண்ணுபவர்களுக்கு எப்போதும் உன் அருகில் என்பவனுக்கு தகுதியற்றவர்கள்ல. அடுத்தவர்களுக்கு உதவுகின்ற குண உதவி என்று கேட்டால் இல்லை என்று சொல்லாத மனம், தனக்கு இருப்பதை கூட அடுத்தவர்களுக்கு கொடுத்துவிட்டு அமைதியாக இருக்கின்ற எண்ணமும் உனக்குள் இருக்கின்றது. அந்த அருகில் இந்த மனிதர் வரமாட்டார்கள். உன்னை தேடி அந்த தெய்வமே உண்மை. அதை தான் அம்மா உனக்கு விளக்கமாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என் தங்க பிள்ளையே, அப்பேற்பட்ட உன்னை தேடி இந்த வராகி நான் வந்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுத்திருப்பது என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையை நீ அடைய இந்த விஷயம் என்னவென்று கட்டாயமாக தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதை உனக்கு வெளிப்படுத்ததான் உன் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன். இந்த நேரத்தில் இந்த வராகியின் பெயரில் இருக்கின்ற எண்கள் தான் நிச்சயமாக உன் கண் முன்னால் படுகின்றது. வராகி என்கின்ற பெயரை என் பிள்ளை நீ ஆங்கிலத்தில் எழுதி பார்த்தால்தான் இங்கே இந்த எண் கிடைக்கப் பெறுவாய். நீ தொட்டது உன் தாயானவள் என்னை என்று உனக்கு சொல்லியிருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, என்னை தொட்டதற்கு முன்னால் நீ எதை தொடுகிறாய் என்று தெரியாமல் தொட்டதால்தான் உனக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். உனக்குள் இருக்கின்ற எதிர்பார்ப்பு உனக்கு நிச்சயமாக சந்தோஷத்தை கொடுக்கும். மன நிறைவோடு நீ எதை செய்ய துணிந்தாலும் அது உன்னை நிச்சயமாக வந்து சேரும் என்பதை மறந்து விடாதே. எத்தனை எத்தனையோ கஷ்டங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் நடுவில் நீ இருந்துவிட்ட இந்த வாழ்க்கை உனக்கான உனக்கான சந்தோஷங்களை உன் கைகளில் ஒப்படைக்க வந்திருக்கிறது என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனதார என் பிள்ளை யாரையும் காயப்படுத்தி கிடையாது. ஆனால் உன்னை நிச்சயமாக அவர்கள் காயப்படுத்த யாரும் யோசிப்பதே கிடையாது. இப்பேற்பட்ட உனக்கு இந்த வராகி என்றுமே உனக்கு துணையாக இருப்பாள் என்பதை விளக்கி சொல்லத்தான் அம்மா என்னையே தொட சொல்லியிருந்தேன். உன்னிடம் இதில் சொல்லியிருக்கிறேன் என்பதையும் நீ என்னை தொட்டதும் என்பதையும் எனக்குள் என்ன எண்ணங்கள் உருவாகும் என்று நீ யோசிக்கின்றாய். உன்னை பற்றி அத்தனை விஷயங்களையும் நான் தெளிவாக புரிந்து கொண்டுதான் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கிடைத்திருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு அதை உன்னிடத்திலே ஒப்படைக்க நான் வந்திருக்கின்றேன். மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் வருவேன் என்கின்ற விஷயங்களை எல்லாம் நான் மீண்டும் மீண்டும் எண்ணற்ற சோதனைகளை எல்லாம் கடந்த அத்தனை நன்மைகளையும் உன்னை வந்து சேரக்கூடிய தருணத்தை உருவாக்கி இன்று எப்படி இந்த வாழ்க்கையை தனக்கானக மாறும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, இந்த நேரத்தில் என் பிள்ளை நீ இந்த தாயானவள் உன்னோடு பேச வந்திருக்கும் போது கஷ்டத்தோடும் கண்ணீரோடும் கவலையோடும் இருக்குமானால் மன மகிழ்ச்சியோடு எப்போது புன்னகையோடு நின்று கொண்டு பார். உனக்கே உனக்குள் ஏற்படுகின்ற மாற்றங்கள் எல்லாம் என்னவென்று தெரிய வரும். உன்னால் எல்லாம் முடியும் என்று என்கின்ற எண்ணம் உருவாகிவிடும். எல்லா விஷயங்களையும் எல்லா காலகட்டத்திலும் என் பிள்ளை இழந்ததையெல்லாம் மீண்டும் பெற முடியாது என்று நினைத்து வருந்து கொண்டிருப்பாய். ஆனால் உண்மை என்னவென்று நீ நினைத்திராதபடி பல நல்ல விஷயங்கள் கூட இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக நடக்கும் என்று காத்து கொண்டிரு என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நான் எப்போதும் உன்னோடு இருக்கின்றேன். உன் வாழ்க்கைக்கு நான் எப்போதும் துணையாக இருக்கின்றேன். அதை நல்ல விஷயங்களையும் செய்து நிச்சயமாக உனக்கு கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. அப்படி இருக்கும்போது நீ கண்ணீரோடும் கவலையோடும் இருந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் அதை நிச்சயமாக என்னால் ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள முடியாதல்லவா? உன் மனது இந்த வராகியின் வசம் வந்துவிட வேண்டும். என் தங்க பிள்ளையே, அம்மா சொல்கின்ற விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு உரியதனா என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு புரிய வைக்கவும் வேண்டும். நல்ல நேரத்தை நீ சிந்திக்க ஆரம்பித்து விட்டாய் அல்லவா? நல்ல சூழ்நிலைகளை கடக்க நீ வந்து விட்டாய் அல்லவா? வாராத திருப்பங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும் என்பதை மன மகிழ்ச்சியோடு அடையப் போகின்றாய். இத்தனை காலமும் என் பிள்ளை எதையெல்லாம் இழந்து விட்டதாக நினைத்து கண்ணீர் சிந்தினாயோ அதையெல்லாம் மீண்டும் மீண்டும் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்து உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் ஒப்படைக்க நான் வந்திருக்கின்றேன். எதையும் நினைவில் வைத்துக்கொள். இடைஞ்சல்களை செய்வதும் உன்னை வாழ விடாமல் தடுப்பதும் தான் இங்கு சிலரின் எண்ணமாக இருந்தால் அது அவர்களுக்கு நிச்சயமாக திரும்ப செல்லும் என்பதை மறந்து விடாதே. உன்னை உன் துணையோடு நிம்மதியாக வாழ விடாமல் ஒருவர் செய்கிறார் என்றால் அவர்கள் நிச்சயமாக உன்னை துணையிடமிருந்துதானாகவே அவர்கள் பிரிய வேண்டிய நிலை நிச்சயமாக வாழ்க்கையில் ஏற்படும். இதுவெல்லாம் என்று நான் சொல்லும் போது உனக்கு கேட்பதற்கு வேடிக்கையாகத்தான் இருக்கும். ஆனால் நடக்கும்போது அம்மா சொன்ன உண்மை என்னவென்று நிச்சயமாக உனக்கு தெரிய வரும். என் தங்கப்பிள்ளையே, நான் இருந்து சொல்கின்ற எல்லா விஷயங்களும் பின்னாலும் உன் வாழ்க்கையினுடைய உண்மையான அர்த்தங்களை தெரிந்து கொள்வாய். மனமகிழ்ச்சியோடு எப்போதும் இரு. அதிர்ஷ்டத்தை நான் தருகின்றேன். என் பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் உண்டு.